எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வரைக்கும் நடந்த இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்காவோட மூணு ஓடிஐ மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். எல்லாருமே மேட்ச் பார்த்துருப்பீங்க நம்புகிறோம். ஃபஸ்ட்டு மேட்ச்சு முப்பதாந்தேதி நவம்பர் முப்பது அன்றைக்கி நடந்துச்சு, ராஞ்சியில் நடந்தது. எல்லாருமே அந்த மேட்ச் பார்த்துருப்பீங்க. விராட் கோலி அடித்த ஒன் தேர்ட்டி ஃபைவ். ஸோ அது வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு டைட்டில் வந்துச்சு. பட் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு டைட்டில் வந்தாலும் எல்லாருக்குமே வின்டேஜ் விராட் கோலியை பார்த்தா ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. அது வந்து யாருக்குமே வந்து மறக்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கோலியை தான் பார்க்கணுன்னு எல்லோரும் ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். அதை வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் இன்னும் ஒரு ஒன் ஃபிஃப்டி அடிச்சிருப்பார், அடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவுட் ஆகிட்டார். பரவாயில்ல, ஆனாலும் ஒன் தேர்ட்டி ஃபைவ் நல்ல ஸ்கோர் தான். அடிச்சுட்டு அவுட் ஆனாலும் மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு மேட்ச்சு என்ன கடைசி வரைக்கும் க்ளோஸாக போச்சு. ஒரு நேரத்தில் பயந்துட்டு இருந்தோம், ஐயோ ஒரு வேளை சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிடுவாங்களோ அப்படிலாம் சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தேன். ஆனால் நல்ல வேளை எல்லோரும் சேர்ந்து ஒரு பதினேழு ரன் வித்தியாசத்தில் சவுத் ஆஃப்ரிக்காவை ஜெயிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் இப்படியே போச்சு. அதுக்கப்புறம் வந்தது செகண்ட் மேட்ச்சு. செகண்ட் மேட்ச்சில் என்னாச்சு, த்ரீ ஃபிஃப்டி எயிட்டில் அடித்தாங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரு ஹண்ட்ரடு, திருப்பி கோலியோட ஒரு ஹண்ட்ரடு, ராகுல் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ்ஸு, எல்லோரும் அடித்து என்னாச்சு, தோத்துட்டோம். பவுலிங் சரியில்லை, ஃபீல்டிங் சரியில்லை, எதுவுமே சரியில்லை, கடைசியில் தோத்துட்டோம். மூணாவது கடைசி மேட்ச்சு எப்பவும் போல் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி, டிசைடர் மேட்ச் வர வரைக்கும் வந்துருச்சு. எப்படின்னு டிசைடர்னால் சவுத் ஆஃப்ரிக்கா தோத்துடுவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தது தான். அதே மாதிரி ஆரம்பம்லாம் நல்லா தான் ஆரம்பிச்சோங்க. குவிண்டன் டிகாக்கோட hundred one one twenty plus எல்லாமே நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்போ தான் வந்தார் பிரசித் கிருஷ்ணா, குல்தீப் யாதவ்லாம் ஒரு நாலு நாலு விக்கெட் எடுத்து ஒரு டூ செவன்ட்டி அதுக்குள்ளே முடிச்சிட்டாங்க. சரி, எப்படி மேட்ச் நம்ம கையில் பொறுமையாக அப்படி ஜெயிச்சிடுவாங்கன்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தா ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜெய்ஸ்வால் ஆரம்பம்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நல்லா ஆரம்பித்து பொறுமையாக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தார். மறுபக்கம் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா வந்து அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தார். அவர் டக் டக்குன்னு ஒரு செவன்ட்டி ஃபைவ் not அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டார். ஃபஸ்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப்பே ஒரு நூற்றம்பத்தஞ்சு ரன்னு. அதுக்கப்புறம் வந்தார் கிங் கோலி. அவர் வந்த பங்குக்கு சும்மா இருப்பாரா, நீ மட்டும் தான் அடிப்பியா நானும் அடிப்பேன்னு சேர்ந்து அவரும் அடிக்க ஆரம்பிச்சார். அதே கேப்பில் ஜெய்ஸ்வால் வந்து அவரோட ஹண்ட்ரடை கம்ப்ளீட் பண்ணார். மெய்டன் ஒன் டே ஹண்ட்ரட் வேறு. ஸோ ஜெய்ஸ்வால் வந்து அவரோட ஹண்ட்ரடை கம்ப்ளீட் பண்ணார். பார்த்தாடிக்கு கிங் கோலி வந்ததுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வேலையை பக்காவாக பண்ணிட்டு போயிட்டார். அவர் பங்குக்கு ஒரு அறுபத்தஞ்சு ரன் அடிச்சு வின்னிங் ஷாட்லாம் அடித்து மேட்சை முடிச்சுட்டு போயிட்டார். ஸோ இந்த மாதிரி த்ரீ மேட்ச் சீரீஸை டூ ஒன்னுன்னு ஜெயிச்சிட்டோம். ஆஸ்திரேலியா மேட்ச் சீரீஸ்லேயும் சரி இங்கேயும் சரி டெஸ்ட்டில் தோத்தோம். பிஜிடிலையும் சரி, ஹோம் டூர் நியூசிலாண்ட்லேயும் சரி, இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா கூட நடந்த ஹோம் டூர் டெஸ்ட் சீரீஸ்லேயும் சரி, ரெண்டுத்துலேயுமே தோத்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபது வாட்டிக்கு அப்புறம் டாஸ் ஜெயிச்சிருக்கோம்னா பாருங்களேன், ரெண்டு வருஷம் கழித்து டாஸ் ஜெயிச்சிருக்காங்க. அதுவே எவ்வளோ பெரிய விஷயம். இந்த ஓடிஐ விக்ட்ரி வந்து எல்லா ஃபேன்ஸுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம். அடுத்து நடக்க போகிற டி டுவெண்ட்டி மேட்ச் எப்படி இருக்க போகிறதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணிருக்கோம். அந்த டி டுவெண்ட்டி மேட்சஸ்லேயும் இதே மாதிரி நல்லா விளையாடி டி டுவெண்ட்டியும் ஜெயிச்சா நல்லாயிருக்கும்னு நம்புகிறோம். ஏன்னா எல்லோரும் எதிர்பார்க்குறதா தான். ஸ்குவாட் செலெக்ஷன்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் the best finisher of T twenty Rinku சிங்கை விட்டாங்க. ரிங்கு சிங்கை எப்படி விட்டாங்கன்னு தெரில. ஆனாலும் ஒரு சான்ஸ் எடுத்திருக்காங்க ரிங்கு சிங் இல்லாமல் ஒரு மேட்ச் ஆடலான்ட்டு. ஸோ அது எப்படி போக போகிறதுன்னு தெரில. எல்லோரும் மாதிரியே இந்தியா டி டுவெண்ட்டி மேட்ச் சீரீஸை ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களான்னு தெரிஞ்சுக்க உங்களோட சேர்ந்து நானும் ஆர்வமாக இருக்கேன். நீங்களும் ஆர்வமாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.